Thaiveedu செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆரையூர் அருள் சிறப்பு பக்கம்.
பக்தி இலக்கிய படைப்புகள் ஒரு விமர்சனப்பார்வை. எழுதியவர் பிரியதர்ஷனி ஜெகதீஸ்வரன். வாசிப்பவர் ஜேமா. ஈழத்தின் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மண்முனைப்பற்று பிரதேச சபை பிரிவுக்கு உட்பட்ட ஆரையம்பதியைச் சேர்ந்த ஓய்வு நிலை அதிபரும் கவிஞரும் எழுத்தாளருமாகிய செம்மொழி புலவர் ஆரையூர் மு. அருளம்பலம் அவர்கள் ஓர் கலை இலக்கிய செயற்பாட்டாளர் ஆவார். தனது வாழ்நாளில் கல்விப் பணியை சிரமேற்கொண்ட அவர் தன் பிரதேசமாகிய மட்டக்களப்பின் பாரம்பரிய கலைப்பண்பாட்டு விழுமியங்களை பேணி பாதுகாப்பதோடு மட்டுமன்றி அதன் மரபுமாறா புதிய ஆக்கங்களை படைக்கும் ஓர் படைப்பாளியுமாவார். இயல், இசை, நாடகம் என பல்துறை சார்ந்த அவரது படைப்புகள் கவிதை, சிறுகதை, கட்டுரைகள், நாடகங்கள், வில்லுப்பாட்டுகள், கூத்துகள், பக்தி இலக்கியங்கள் என கலை இலக்கிய பணிகள் விரிந்து செல்வன. இலக்கியங்களை காலக்கண்ணாடி என்பர். தன் வரலாறு தெரியாத அல்லது போற்றி பாதுகாக்க தவறிய சமூகம் தன்னை தக்க வைக்க முடியாத ஓர் நிலையில்லாத சமூகமாகும். அந்த வகையில் நம் தொல் தமிழ் குடிகள் தீர்க்க தரிசனம் மிக்க சமூகமாக வாழ்ந்திருப்பதும் தம் வரலாற்றின் செழுமையினை இலக்கியங்களிலும் கல்வெட்டுகளிலும் ஓலைச்சுவடிகளிலும் கட்டடங்களிலும் பதித்துச் சென்றிருப்பதையும் நாம் காணலாம். இன்று எம் வரலாற்றை அறியவும் அதன் தனித்துவங்களையும் கண்டுணரவும் இவை வழிகோலுகின்றன. பிற சமூகங்களிலிருந்து நாம் கொண்டவற்றையும் கொடுத்தவற்றையும் கண்டறியவும் இவை வழி சமைத்துள்ளன. இலங்கையின் கிழக்கு பிரதேசம் மானிடவியலாளர்களின் ஓர் ஆய்வுச் சுரங்கம். அதனை தவிர்த்து இலங்கையின் வரலாற்றை, குறிப்பாக தமிழர் வரலாற்றை எழுதிவிட முடியாது. இங்கு காலத்திற்கு காலம் வந்தேறிய இந்திய குடிகளும் பட்டாணிகளும் மேலை நாட்டவரும் கிழக்கின் பூர்வீக குடிகளுடன் பண்பாட்டாலும் இனக்கலப்பினாலும் விட்டு சென்ற தொன்மங்கள் இன்று வரை இனங்களாகவும் மதங்களாகவும் காணப்படுகின்றன. அந்த வகையில் கிழக்கு பிரதேச சமூகம் ஒரு பன்மைத்துவ பண்பாட்டை கொண்ட சமூகமாகும். இங்கு வாழும் சைவ மக்கள் ஆகம வழிபாடுகளை பின்பற்றினாலும் தம் வழிபாட்டு முறைகளிலும் வாழ்வியல் நெறிகளிலும் பூர்வீக மக்களின் பண்பாடுகளை சடங்குகளாக இன்று வரை நம்பிக்கையுடன் பேணி பாதுகாத்து வருவதை கண்கூடாக காணலாம். இங்கு வாழும் வேடர்கள் எனும் பழங்குடி மக்கள் தம் வாழ்வியலில் தமக்கென குமாரதத்தன், புள்ளிக்காரன், பொல்லுக்காரன், மாநீலி, குடாநீலி, தெவுத்தன், மாறா, மருமுன்னாச்சி என பல தெய்வங்களை அவர்களுக்கான குறித்த சடங்குகளை இயற்றி பாடல்களை பாடி கொட்டு எனும் வாத்தியத்தை வாசித்து மிகுந்த பயபக்தியுடன் வழிபட்டு வருகின்றனர்.
மேலும் ஏனைய மக்கள் பிராமணர்களாலும் சைவ குருக்கள்மார்களாலும் மந்திரம் ஓத ஆகம விதிக்கமைவான வழிபாடேற்கும் பிள்ளையார், முருகன், சிவன், அம்பாள், கிருஷ்ணன் போன்ற பெருந்தெய்வங்களை வணங்கும் மக்களாக காணப்படுவதுடன் தம் பூர்வீக கிராமிய தெய்வங்களான காளியம்மன், கண்ணகையம்மன், மாரியம்மன், பேச்சியம்மன், கடல்நாச்சியம்மன், திரௌபதையம்மன், வீரமாகாளி, நரசிங்க வைரவர், நாகதம்பிரான், வீரபத்ரர், நாகம்மை, வாசுகியம்மன் போன்ற ஆகமம் சாராத சடங்கு வழிபாடு எனும் பத்ததி விதிமுறைக்கிணங்க நடைபெறும் வழிபாட்டினை ஏற்கும் தெய்வங்களையும் மிகுந்த பயபக்தியுடன் சடங்காற்றி வழிபடுகின்றனர். வருடம் ஒரு முறை இம்மடாலயங்களின் கதவுகள் திறக்கப்பட்டு குறித்த மூன்று அல்லது ஐந்து நாட்கள் இச்சடங்குகள் தேவாதிகளின் ஆடலுடனும் பாடலுடனும் மந்திர உச்சாடனங்களுடனும் நடைபெறும். அக்காலங்களில் அவ்வூரே கோலாகலமாக காட்சியளிக்கும். எங்கும் சடங்கு பாடல்கள் கேட்ட வண்ணம் இருக்கும். அக்காலங்களில் அம்மக்களின் நடைமுறை வாழ்க்கையின் அனைத்து விடயங்களும் சடங்கை நோக்கியதாகவே காணப்படும். இன்று கால மாற்றங்களால் சில கோயில்கள் ஆகம முறைக்கேற்ப தினப்பூசைகள் நடைபெறும் கோயில்களாக காணப்பட்டாலும் குறித்த காலங்களில் அவற்றிற்கான சடங்குகளும் நடைபெற காணலாம். இத்தகைய பண்பாட்டினை அடிப்படையாக கொண்ட மட்டக்களப்பு பிரதேசத்தில் ஆரையம்பதி எனும் ஊர் ஏராளமான கோயில்களை தன்னகத்தே கொண்டது. இவ்வூரில் பிறந்து வளர்ந்த திரு மு அருளம்பலம் அவர்கள் தன் இயல்பான நற்குணாம்சங்களாலும் இறைபக்தியினாலும் இவ்விரு வழிபாடுகளிலும் தன்னை இணைத்து கொண்டவர். அவரது பல்தரப்பட்ட திறன்கள் கிராமிய கலைகளிலும் இலக்கியங்களிலும் பரிணமித்தன. சடங்கு வழிபாட்டினை பிரதான வழிபாடாக கொண்ட இம்மக்களிடையே காணப்படும் பக்தி இலக்கியங்கள் பலவும் அக்கோயில்களின் வரலாறு கூறும் நூல்களாகவும் அத்தெய்வங்களின் மேல் பாடப்பட்ட பாடல்களாகவும் காணப்படுகின்றன. இவை பெருந்தெய்வ கோயில்கள், அவற்றின் தெய்வங்கள், சடங்கு வழிபாட்டை ஏற்கும் கிராமிய தெய்வங்கள் என பலதரப்பட்டன. இங்குதான் தெய்வங்கள் மீது பாடப்பட்ட மு அருளம்பலம் அவர்களின் பக்தி இலக்கியங்களும் விதந்துரைக்கப்படுகின்றன. இவரது பக்தி சார்ந்த படைப்புகள் ஏராளம். அவை கட்டுரைகள், நாடக பிரதிகள், கூத்து பிரதிகள், வில்லுப்பாட்டுகள், பக்தி பாடல்கள் என பலதுரைப்பட்டன. அந்த வகையில் இவரது படைப்புகளில் பெரும் பகுதியாக காணப்படுபவை இறையின்பம் பயக்கும் பக்தி பாடல்கள் ஆகும்.
அவர்களது பக்தி இலக்கிய வெளியீடுகளை நாம் மூன்று பெரும் பிரிவுகளுக்குள் அடக்கலாம். ஒன்று, எழுத்துரு பெற்று ஆற்றுகை செய்யப்பட்ட இலக்கிய வகை. மற்றையவை எழுத்துரு பெற்ற பதிப்பாக்கள். ஏனையவை இசை இறுவட்டுகள். அந்த வகையில் ஆற்றுகை செய்யப்பட்ட இலக்கிய வடிவங்களில் அவர் இருபது வில்லுப்பாட்டுகளை இயற்றி பயிற்றுவித்திருக்கிறார். அவற்றுள் சித்திரபுத்திரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, இளையான்குடி மாற நாயனார் இரண்டாயிரத்தி பதிமூன்று போன்றவை பக்தி சார்ந்தன. அவர் இயற்றிய இருபது நாடகங்களும் குந்தியின் வரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, திருநாவுக்கரசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஊர்வசி பெற்ற சாபம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு, குந்தியின் மடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு, இறை நம்பிக்கை இரண்டாயிரத்தி நான்கு போன்றன இதிகாச புராண நாடகங்களாகும். அவர் எழுதி ஆற்றுகை செய்த பதினெட்டு வடமோடி தென்மோடி கூத்துகளில் பலவும் பக்தி சார்ந்தவை. இவை ஒரு வகை. அவர் பல பக்தி பாடல்களை நூல்களாக வெளியிட்டிருக்கின்றார். ஈழத்து திருச்செந்தூர் முருகன் ஆலயம், சிதானந்த போவனம், ஸ்தாபகர் ஓம்காரநந்த சரஸ்வதி சரிதம் இரண்டாயிரத்தி பத்து, பேச்சியம்மன் அவதாரமும் ஆலயமும் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு என்பவை சரித்திரம் கூறும் நூல்களாகும். கிராமத்து உள்ளங்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்று என்னும் நூல் நாட்டார் இலக்கியமாகவும் காணப்படுகின்றது. மேலும் சிவநேசனார் ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ரெண்டு காவடி ஊஞ்சல், செல்வாநகர் சிவன்மேல் காவடி பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ரெண்டு, ஆரையம்பதி பேச்சியம்பாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று, காவடி கும்மி தாலாட்டு கரகம் காவியம், செல்வாநகர் காளி கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து, தாலாட்டு கும்மி ஆக்கப்பாடல்கள், வம்மிக்கேணி மாரியம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு, காவடி கரகம் தாலாட்டு ஆக்கப்பாடல்கள், கோலாவில் மாரியம்மன் கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு, காவடி கும்மி ஆக்கப்பாடல்கள், கல்லடி உப்போடை பேச்சியம்மாள் பாடல்கள் இரண்டாயிரத்தி ஒன்று, கல்லடி திருச்செந்தூர் முருகன் கும்மி காவடி பக்தி பாடல்கள், திருப்பள்ளி எழுச்சி ஆகிய புத்தகங்களையும் வெளியிட்டு மட்டக்களப்புக்கு பெருமை சேர்த்தார். மேலும் கல்லடி உப்போடை பேச்சியம்மாள் இரண்டாயிரத்தி ஒன்று, காவடி கும்மி தாலாட்டு பக்தி பாடல் இரண்டாயிரத்தி ஒன்று, மட் புதுக்குடியிருப்பு கற்பரசி கண்ணகி அம்பாள் பாடல்கள் இரண்டாயிரத்தி இரண்டு, மஞ்சந்தொடுவாய் வீரபத்ரர் காவியம் இரண்டாயிரத்தி இரண்டு, ஆலையடி வீரபத்ரர் காவியம் இரண்டாயிரத்தி மூன்று, திமிலதீவு கிருஷ்ணர் இரண்டாயிரத்தி நான்கு காவடி ஆக்கப்பாடல்கள், புன்னைச்சோலை காளி இரண்டாயிரத்தி ஆறு காவடி கும்மி ஆக்கப்பாடல்கள் பக்தி பாடல்கள், புன்னைச்சோலை ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் பாடல்கள் இரண்டாயிரத்தி ஆறு, ஆனைப்பந்தி பிள்ளையார் இரண்டாயிரத்தி எட்டு காவடி பாடல்கள், கல்லடி உப்போடை நொச்சிமுனை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ பேச்சியம்மன் பாடல்கள், கல்லடி உப்போடை பேச்சியம்மாள் பாடல்கள் இரண்டாயிரத்தி பத்து என ஏராளமான பக்தி பாக்களை எழுதியுள்ளார். பெரும் பக்தி இலக்கியமாக கொள்ளப்படும் அவரது பாடல்கள் இறையின்ப பாவாரம் என்னும் பெயரில் நூலுரு பெற்றுள்ளது. இந்நூல் எழுநூற்றி பதினான்கு பக்கங்களையுடைய மிக பெரும் கவிதை நூல் என்ற பெருமையை பெறுகிறது. மொத்தம் மூவாயிரத்தி பத்து பாடல்களை கொண்ட இந்நூலே ஈழத்தின் பக்தி பாடல் வரிசையில் மிக பெரிய நூலாகும். பக்தி பாடல்கள், பஜனை பாடல்கள், ஊஞ்சல் பாடல்கள், தெம்மாங்கு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள், கும்மி பாடல்கள், காவடி பாடல்கள், காவியம், திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் என பல வகை கிராமிய பாடல்களை இந்நூல் கொண்டமைந்துள்ளது. இவை கிழக்கு மாகாணத்திலே கோவில் கொண்டுள்ள விநாயகர், சிவன், முருகன், விஷ்ணு, வைரவர், வீரபத்ரர், அனுமன், நரசிங்கர், நாகலிங்கேஸ்வரர் ஆகிய ஆண் தெய்வங்களின் மீதும் கண்ணகை, பேச்சி, மாரி, காளி, கடலாட்சி, காமாட்சி ஆகிய பெண் தெய்வங்களின் மீதும் பாடப்பட்டுள்ளன. இப்பாடல்களை தங்கள் ஆலய வரலாறு, தெய்வ முகூர்த்தங்களின் அவதாரம், அற்புதம், பூசை, சடங்கு முறைகள், ஆலய அமைவிடங்கள் என்பவற்றை வைத்து அமைத்து தரும்படி அவ்வவ் ஆலய பரிபாலன சபைகள், ஊரவர், அன்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு அமையவே பாடல்கள் எழுத்துரு பெற்றன. இப்பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை இயற்றப்பட்ட பாடல்கள் ஆகும். பெரும்பாலும் ஒவ்வொரு பாடல்களின் கீழும் அப்பாடல்கள் ஆக்கப்பட்ட ஆண்டு, மாதம், திகதி குறிப்பிடப்பட்டுள்ளன. அவ்வவ் காலங்களில் நடைபெற்ற சமகால சம்பவங்களும் பாடல்கள் பலவற்றில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பது எதிர்கால சந்ததியினர் உண்மைகளை கண்டறிவதற்கு உதவும். விநாயகர் துதியுடன் ஆரம்பித்து தொடர்ந்து நாமகள் துதி பாடி தனது தாய்க்கு அந்நூலை சமர்ப்பணம் செய்கிறார். தொடர்ந்து விநாயகர் மீது இருபத்தெட்டு கும்மி பாடல்களை பாடி தன் கும்மி பாடலை ஆரம்பிக்கிறார். இதனை விநாயகரது பிரதாபங்களை கூறி ஓர் காப்பு கும்மியாக பாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவரது கும்மி பாடல்கள் மாமாங்க பிள்ளையார், களுதாவளை பிள்ளையார், கல்லடி உப்போடை சித்தி விநாயகர், கொக்கட்டிச்சோலை தான்றோன்றீஸ்வரர், திருமலை திருக்கோணேஸ்வரர், சித்தாண்டி சித்திரவேலாயுதர், ஆரை நகர் கந்தன், தாந்தாமலை முருகன், ஈழத்து திருச்செந்தூர் முருகன், தில்லை மண்டூர் முருகன், ஆரைநகர் விஷ்ணு, தாளங்குடா நிசப்த ஸ்ரீ கிருஷ்ணன், ஐயப்பன் முனைக்காடு ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர், ஆரை நகர் கண்ணகி அம்பாள் இரு கும்மி பாடல்கள், செட்டிபாளையம் கண்ணகி அம்பாள், புதுக்குடியிருப்பு கண்ணகி அம்பாள், மகிழடித்தீவு கண்ணகி அம்பாள், ஆரைநகர் பேச்சியம்பாள், கல்லடி உப்போடை பேச்சியம்பாள், ஆரைநகர் வம்மிக்கேணி முத்துமாரி, கேரளாவில் முத்துமாரி, நாவட்குடா ஸ்ரீமாரி, ஆரைநகர் செங்குந்தார் வீதி பத்ரகாளி, திருகோணமலை பத்ரகாளி, மட் வேலூர் பத்ரகாளி, புன்னைச்சோலை ஸ்ரீ பத்ரகாளி, பெரிய போராதீவு பத்ரகாளி, ஏற்றம் புல்லுமலை நாகக்கண்ணி, மயிலம்பாவளி ஸ்ரீ காமாட்சி போன்ற கோயில்களிலும் மடாலயங்களிலும் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் தெய்வங்கள் மீது இயற்றி பாடியிருக்கின்றார். இக்கும்மி பாடல்களை மட்டக்களப்பில் பயில் நிலையிலுள்ள கும்மி பாடல்களின் பாரம்பரிய தருவுக்கமைய இயற்றியிருக்கின்றார். மேலும் ஒவ்வொரு கும்மிகளும் ஏறத்தாழ இருபது பாடல்களிலிருந்து அறுபத்தி ஆறு பாடல்களை கொண்டதாக காணப்படுவதோடு காப்பு பாடலுடன் ஆரம்பிப்பது சிறப்பு. இறைபக்தி விஞ்சிடும் இறைப்பாக்களாக அவை காணப்படுகின்றன. இவர் இயற்றிய காவடி பாடல்கள் மிக சிறப்பானவை. விநாயகர் பதிமூன்று பாடல்கள், ஆனைப்பந்தி சித்தி விநாயகர் முப்பத்தி ரெண்டு பாடல்கள், ஆரையம்பதி அரசடி பிள்ளையார் பதினாறு பாடல்கள், நாவற்குடா கண்காணி பிள்ளையார் இருபத்தேழு பாடல்கள், கல்லடை உப்போடி ஸ்ரீ சித்தி விநாயகர் இருபத்தைந்து பாடல்கள், சிவன் இருபத்தி நான்கு பாடல்கள், கந்தன் இருபத்தொன்பது பாடல்கள், ஈழத்து திருச்செந்தூர் பதினான்கு பாடல்கள், தில்லை மண்டூர் முருகன் இருபத்தி ஒரு பாடல்கள், ஆரைநகர் ஐயப்பன் இருபத்தொரு பாடல்கள், கண்ணன் இருபத்தொன்பது பாடல்கள், முனைக்காடு நாகலிங்கேஸ்வரர் இருபத்தி மூன்று பாடல்கள், கண்ணகை அம்பாள் முப்பத்தி ஏழு பாடல்கள், புதுக்குடியிருப்பு கண்ணகை அம்பாள் இருபத்தி ஒன்பது பாடல்கள், ஆரைநகர் பேச்சியம்மன் இருபத்தி நான்கு பாடல்கள், கல்லடி பேச்சியம்மன் இருபத்தி எட்டு பாடல்கள், கேரளாவில் முத்துமாரி இருபது பாடல்கள், வம்மிக்கேணி முத்துமாரி பதிமூன்று பாடல்கள், நாவற்குடா ஸ்ரீமாரி இருபத்தி ஏழு பாடல்கள், படபத்திரகாளி இருபத்தி ஆறு பாடல்கள், வேலூர் பத்ரகாளி முப்பத்தி ஒரு பாடல்கள், புன்னைச்சோலை காளி இருபத்தி ரெண்டு பாடல்கள், போராதீவு பத்ரகாளி இருபத்தி ரெண்டு பாடல்கள், ஸ்ரீ காமாட்சி அம்பாள் முப்பது பாடல்கள் என அவருடைய காவடி பாடல்கள் காணப்படுகின்றன. அத்தனை பாடல்களும் எட்டு அடிகளை கொண்ட நடைக்காவடி அமைப்பில் மட்டக்களப்பில் பயில் நிலையிலுள்ள கழுகுமலை பத்தின் இசைக்கமைவாகவே காணப்படுகின்றன. இப்பாடல்களில் வரும் சில சொற்களுக்கான ஒத்த சொற்களை இவற்றின் பின்னர் வரும் முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் பக்கத்தில் கொடுத்திருக்கின்றார்.
ஒட்டாரம் பிடிவாதம், ஊதவனம் கடல், குறுகலர் பகைவர், குச்சிதம் இழிவு, கெழுவுடை நட்பு, கெழுதகை உரிமை, கேசரர் கந்தரூபர், கையர் வஞ்சகர் போன்ற இருபத்தெட்டு சொற்களுக்கான ஒத்த விளக்க சொல்லினை தந்துள்ளமை பாடல்களை மேலும் புரிந்து கொள்ள இலகுவாக உள்ளது. இவை பெரும் தெய்வங்களின் மீதும் கிராமிய தெய்வங்களின் மீதும் பாடப்பட்டுள்ளன. காவடி எடுத்தல் என்பது இங்கு இரு வழிபாட்டிற்கும் பொதுவானதென்பதை குறிக்கின்றது. கிழக்கு பிரதேசத்தில் சடங்கு வழிபாட்டின் பிரதான இசை வடிவம் தாலாட்டு. அருள் அவர்கள் தன் இறையின்ப பாவாரத்தில் கண்ணகையம்மன் ஐம்பத்தி மூன்று ஈரடி பாடல், புதுக்குடியிருப்பு கண்ணகையம்மன் முப்பத்தி நான்கு நான்கடி பாடல், பேச்சியம்மன் தாலாட்டு முப்பத்தி மூன்று ஈரடி பாடல், ஆரைநகர் பேச்சியம்மன் முப்பத்தி ரெண்டு ஈரடி பாடல், கல்லடி உப்போடை பேச்சியம்மன் முப்பத்தி ஒன்று நான்கடி பாடல், ஆரைநகர் வம்மிக்கேணி மாரியம்மன் நாற்பத்தி நான்கு ஈரடி பாடல்கள், காளியம்மன் தாலாட்டு முப்பத்தி மூன்று ஈரடி பாடல், புன்னைச்சோலை காளி இருபத்தி எட்டு நான்கடி பாடல், புல்லுமலை அன்னையர்கள் தாலாட்டு நாகக்கண்ணி தாயார் மீது பன்னிரண்டு பாடல்கள், காளிகாம்பாள் மீது ஐந்து பாடல்கள், மாரியம்மன் மீது ஐந்து பாடல்கள், பேச்சியம்மன் மீது பத்து பாடல்கள் என அனைத்தும் நான்கடி பாடல்கள் முதலான கிராமிய தெய்வங்களின் மீது தாலாட்டு பாடல்களை பாடியுள்ளார். கிழக்கிலங்கையின் கிராமிய தெய்வ வழிபாட்டில் இன்றியமையாதது காவியம். இவ்விசை வடிவமே அனைத்து தெய்வங்கள் மீது பாடப்பட்ட இசை வடிவமாகும். அது மட்டுமின்றி ஒரே தருவினையும் மெட்டினையும் உடையது. அருள் அவர்களும் இம்மரபிலிருந்து வழுவாது தன் காவிய பாடல்களை படைத்திருக்கின்றார். பைரவர் காவியம் பன்னிரண்டு பாடல்கள், மஞ்சத்தொடுவாய் வீரபத்திரர் பத்து பாடல்கள், நரசிங்கரூபன் பதினொரு பாடல்கள், ஆஞ்சநேயர் பதினொரு பாடல்கள், முனைக்காடு நாகலிங்கேஸ்வரர் பதினொரு பாடல்கள், ஆரைநகர் கண்ணகை அம்பாள் பதினொரு பாடல்கள், பேச்சியம்பாள் பதினொரு பாடல்கள், நாவலடி கடலாட்சி பதிமூன்று பாடல்கள், ஆரைநகர் படபத்திரகாளி பதினேழு பாடல்கள், ஏற்றம் புல்லுமலை நாகக்கண்ணி பன்னிரண்டு பாடல்கள், மாவிலங்கத்துறை ஸ்ரீ காமாட்சி அம்பாள் பன்னிரண்டு பாடல்கள் என இவரது இறையின்பக் காவியங்கள் என்றும் நிலைத்திருக்கும் தன்மை கொண்டவை. அருள் அவர்களது இந்நூலில் பேச்சியம்மன் மீதும் முத்துமாரி அம்மன் மீதும் இருகரகப் பாடல்கள் உள்ளன. இரண்டும் வெவ்வேறு மெட்டுகளில் அமைந்துள்ளன. அருள் அவர்கள் தம் இறையின்ப பாவாரம் நூலில் ஆரையம்பதி எள்ளுச்சேனை ஸ்ரீ சித்தி விநாயகர் மீதும் செல்வாநகர் சிவனேஸ்வரர் மீதும் ஊஞ்சல் பாடல்களை பாடியுள்ளார். இவரது ஊஞ்சல் பாடல்கள் காப்புடன் ஆரம்பித்து பதினொரு ஊஞ்சல் பாடல்களின் பின் வாலி பாடி தொடர்ந்து எச்சரிக்கை, பாராக்கு, லாலி எனும் இசை வடிவங்கள் முறையே அமைந்து மங்களத்தில் முடிவுறுகிறது.
மேலும் பக்தி இலக்கிய பாடல் வகையில் திருப்பள்ளி எழுச்சி ஓர் வகை. தெய்வத்தை புலரும் பொழுதில் சயனத்திலிருந்து எழும்புமாறு வேண்டி பாடும் பாடல்களாகும். இதனை முதன் முதலில் மாணிக்க வாசகரின் திருவாசகத்தில் காணலாம். அவை போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே என்று தொடங்கி நான்கு சீர்கள் எட்டடிகள் கொண்ட பத்து பாடல்களை கொண்டுள்ளது. அப்பாடல்கள் ஒவ்வொன்றும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என முடிவுறுகிறது. அந்த வகையில் அருள் அவர்கள் மூன்று திருப்பள்ளி எழுச்சிகளை இயற்றியிருக்கிறார். ஆரையம்பதி எள்ளுச்சேனை ஸ்ரீ சித்தி விநாயகர், ஈழத்து திருச்செந்தூர் முருகன், நிசப்த ஸ்ரீகிருஷ்ணன் ஆகிய தெய்வங்களின் மேல் பாடப்பட்ட இவரது பள்ளி எழுச்சிகள் பெரும்பாலும் அத்தெய்வத்தின் வரலாற்றையும் சூழலையும் பிரதாபங்களையும் கூறி இறைவனை துயில் எழுப்புவதாக காணப்படுகிறது. மேலும் ஏராளமான பக்தி பாசுரங்கள், பஜனை பாடல்கள், ஆக்க பாடல்கள் போன்றவற்றை இறையின்ப பாவாரத்திற் காணலாம். சில தருக்களுடன் காணப்படுகின்றன. சில பாடல்கள் தொகையராவுடன் ஆரம்பித்து பல்லவி, அனுபல்லவி, சரணம் என கீர்த்தனை அமைப்பில் காணப்படுகின்றன. அவற்றில் சிலவற்றிற்கு சுருட்டி, மோகனம், ரஞ்சனி என ராகங்களையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த வகையில் இவர் நாட்டார் இசை வடிவங்களில் மட்டுமல்ல, கர்நாடக இசையிலும் பரிச்சயமுடையவராக தெரிகின்றார். இவர் பத்தாலய பாவரங்கள் என்னும் நூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிட்டிருக்கின்றார். இந்நூல் மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெவ்வேறு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் கோயில் கொண்டெழுந்தருளியுள்ள தெய்வத்தின் சிறப்புகள், அக்கோயில் வரலாறு, சடங்கு, வழிபாட்டு முறைகள் போன்றவற்றை உள் நின்றுருகி பாடியிருக்கின்றார். பண்டாரியாவெளி நாகதம்பிரான் ஆலயம், ஆரையம்பதி கடற்கரை நரசிங்கர் ஆலயம், இருதயபுரம் மேற்கு வாசுகி அம்பாள் ஆலயம், பருத்திச்சேனை மீனாட்சி அம்பாள் ஆலயம், முனைக்காடு முத்துமாரி அம்பாள் ஆலயம், முனைக்காடு வீரபத்திரர் ஆலயம், மஞ்சத்தொடுவாய் விநாயகர் கண்ணகை ஆஞ்சநேயர் ஆலயம், குமாரத்தன் ஆலயம், கொல்லுநுழை பேச்சியம்மன் ஆலயம், விளாவட்டுவான் வீரமாகாளி ஆலயம் ஆகிய பத்து ஆலயங்கள் மீது இவர் இயற்றிய பாடல்களே பத்தாலய பாவாரங்கள் எனும் பக்தி இலக்கியமாகும். இந்நூலில் கும்மி, காவடி, காவியம், தாலாட்டு, பஜனை, போற்றி, அர்ச்சனை போன்ற இசை வடிவங்களே காணப்படுகின்றன. அருள் அவர்களது பக்தி பாக்கள் பக்தி பெருக்கு நிறைந்தவையாக மக்களுக்கு பக்தி உணர்வை ஊட்டுவதுடன் அவை சமகால பிரச்சனைகளையும் பேசுகிறது.
இவரது பாடல்கள் நமது சமூகம் சார்ந்த வழிபாட்டு முறைகள், சடங்கு முறைகள், தெய்வங்களின் பால் நிகழ்ந்த அதிசயங்கள், வரலாறுகள், சமூக நம்பிக்கைகள், பண்பாடுகள், கலைகள், வழக்காறுகள் என்பனவற்றை பதிவு செய்கின்றன. அவை வரும் காலத்திற்கான இந்த சமூகத்தின் செய்தியாகும். மட்டு நகரின் கிராமங்களது இயற்கை எழிலை ஆங்காங்கு கூறி மகிழ்கிறார். கார்பொழி மஞ்சு கொஞ்சு மஞ்சந்தொடுவாய், வங்கக்கடல் ஒலிக்கும் கிழக்கே மட்டுவாவி மீனின் இசைக்கு மேற்கே, தேனூரும் தேற்றாத்தீவு இவ்வாறு பல இடங்களில் காணலாம். இலங்கையில் நடந்த இனக்கலவரங்கள், அழிவுகள், சூறாவளி ஆழிப்பேரலையால் வந்த அழிவுகள் போன்றவற்றையும் இப்பாடல்களில் ஆங்காங்கு பதிவு செய்திருப்பதை காணலாம். இவரது கண்ணகையம்மன் பாடல்கள் ஈழ மக்களின் பார்வையில் கண்ணகியம்மனின் முக்கியத்துவம் பற்றியும் வரலாறு பற்றியும் கூறுகிறது. கிழக்கு பிரதேசத்தின் சடங்கு வழிபாட்டில் முக்கியம் பெறும் பாடல்களின் தொகுப்பு அடங்கிய சீமான் கணபதி பிள்ளை அவர்கள் ஏடுகளிலிருந்து தேடித் தொகுத்தளித்த மகாமாரித்தேவி திவ்யகரணி என்னும் தொகுப்பு நூல்களிலுள்ள காவியம் போன்ற பாடல்களை தனது காவிய அமைப்பிலும் மரபு மாறாது பேணியிருப்பதுடன் பல பாடல்களில் தனித்தும் வேறுபட்டும் தன்னை பதிவு செய்திருக்கிறார். அருள் அவர்களது நூல் வடிவில் காணப்படும் பக்தி இலக்கியங்களின் சிறப்புகள் காலத்தால் அழியா. நம் கிழக்கு பிரதேசத்து மக்களது பண்பாட்டின் பொக்கிஷங்கள் எனலாம். ஆரையூர் மு. அருளம்பலம் அவர்களின் இன்னுமொரு பரிணாமத்தின் தோற்றம் ஒளிப்பேழைகள். அவரது இறையிசைப்பாக்கள் ஒளிப்பதிவுகளாகும். அவை ஆரம்ப காலத்தில் ஒளிநாடாக்களாகவும் பின்னர் ஏனையவை இறுவட்டுகளாகவும் வெளிவந்துள்ளன. அவை இறையின்ப பாவாரம், பத்தாலய பாவாரங்கள் ஆகிய அவரது நூலிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பாடல்களாகும். இவரது கலை முயற்சியானது தனியே பாடல்கள் எழுதுவதோடு நில்லாது ஒளிப்பேழை இறுவட்டு வெளியிடுதல் வரை சென்றிருக்கின்றது. அவரது பாடல்கள் அடங்கிய மொத்தம் முப்பது ஒளிப்பேழைகள் இதுவரை வெளிவந்துள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிக ஒளிப்பேழைகளுக்கு வரி எழுதி வெளியிட்ட பெருமை ஆரையூர் அருள் அவர்களைச் சேரும். கலைப்பணியுடன் இசைப்பணியும் செய்து வரும் ஆரையூர் மு. அருளம்பலம் அவர்கள் தன் தமிழால் மட்டக்களப்பு மண்ணையும் மண்ணை காத்து வரும் எம்மிறையையும் பெருமைப்படுத்துகிறார். ஆரையூர் மு. அருளம்பலம் அவர்கள் முப்பதுக்கு மேற்பட்ட ஒளிப்பேழைகள் வெளியிட்டுள்ளார். அவர்களுடைய ஒளிப்பேழைகளில் உள்ளடக்கப்பட்ட பாடல்கள் பலவற்றுக்கு பலர் இசையமைத்துள்ளனர். சென்னையைச் சேர்ந்த சதீஷ் அவர்களும் இசையமைத்திருக்கின்றார். மேலும் நம் நாட்டு பாடகர்கள் பலர் அவருடைய பாடல்களை பாடியிருப்பதோடு இந்திய கலைஞர்களும் பாடியிருப்பது குறிப்பிடத்தக்கது. சதீஷ், ஜனனி, ஜூட் நிரோஷன், பிரதீபன், சிவா, மோகன், அமுதசாகரன், ஏ. செல்வகுமார் போன்ற பலர் கும்மி, காவியம் போன்ற பாரம்பரிய இசைமெட்டுகளுக்கு இசையமைப்பு செய்ததுடன் ஏனைய பாடல்களுக்கும் இசையமைத்தும் உள்ளனர். மேலும் திரு பத்மஸ்ரீ அகலியா, கு. சபேஷ்காந்த், சாந்தினி தருமநாதன், மு. நமசிவாயம், பு. காயத்ரி, பு. டிலக்ஷி, ராஜ், சர்வேஸ்வரன், லிங்கேஸ்வர ராஜா, ஸ்ரீரம்யா, ரா. தெய்வராஜன், கேமா, சுபா காயத்ரி, சாயி சங்கர், நீரஜா, விகாஷ், டிலானி, சபேஷன், ரிஷகேசவன் போன்ற இலங்கை கலைஞர்களும் திரு மாணிக்க விநாயகம், கிருஷ்ணராஜ், மார்டின், ஆனந்து, முகேஷ், தெய்வராஜன், உஷாராஜ், ரேணுகா, தீபா, சோபியா போன்ற தென்னிந்திய கலைஞர்களும் பாடியுள்ளனர். இப்பெருமை ஆரையூர் அருள் அவர்களைச் சாரும். ஆரையூர் அருள் அவர்கள் இயற்றிய சடங்கு பாடல்கள் பலவற்றிற்கு அவரே இசையமைத்துள்ளார். அவரது கண்ணகை அம்மனின் கூரை தாலி பாடல், ஊஞ்சல் பாடல் என்பன புதிய இசைமட்டில் காணப்படுகின்றன. தற்கால இலத்திரனியல் சாதனங்களின் வளர்ச்சி அவரது சடங்கு பாடல்களில் சில மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இப்பாடல்கள் நவீன வாத்தியங்களுடன் பாடப்பட்டு ஒலி ஒளிப்பதிவுகள் செய்யப்படுகின்றன. இதனையும் ஒரு வளர்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. அந்த வகையில் அவர் இக்காலத்தோடு ஒட்டியும் பயணிப்பதை அவதானிக்க முடிகிறது. மேலும் அவர் இன்று வரை தன் செயற்பாடுகளில் ஓய்வொழிச்சலின்றி பயணித்துக் கொண்டே இருக்கும் செயல் வீரர். முத்தமிழ் வித்தகன் வாழ்ந்த மண்ணில் இயல், இசை, நாடகம் மூன்றிலும் குறையா பணியாற்றி வரும் மு. அருளம்பலம் அவர்களுக்கு கிழக்கு மண் பெரும் கடமைப்பட்டிருக்கின்றது. நன்றி.